திருமுகத்தை காட்டு நல்லா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரேஷு சர்வதா. ஏயர்கோன் கலிக்காம அடியார்க்கும் அடியே. குரு வாழ்க, குருவே துணை. ஒவ்வொரு நாளும் சிவம் உணர குருவாக பிரேமா அம்மா அவர்கள், கந்தர் அனுபூதி அனுபவிக்க குருவாக லதா அம்மா, தேவாரம் இசை உணர குருவாக சாந்தி ஆறுமுகம் அம்மா, தற்பொழுது பெரிய புராணம் பொருள் உணர குருவாக அருளாச்சலம் ஐயா சாந்தாம்மா, திருநாவுக்கரசு புராணம் சிந்திக்க குருவாக Anand Anbalagan ஐயா அவர்கள். அனைத்து குருமார்களுக்கும் என் சிரம் தாழ்த்திய திருவடி வணக்கம். மற்றும் பல வழிகளில் கடவுளை அறிய குருவாக உதவிய அனைத்து அடியார்களுக்கும் என் அன்பு கலந்த திருவடி வணக்கம். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாற்றை அடியார்களுடன் அடியேனுக்கு அறிந்தவரையில் பகிர வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி மகிழ்கிறேன். சோழ நாடு சோறுடைத்து என்பது சொல் வழக்கு. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவரும் பாடிய கோவில்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மொத்தம் 274. இதில் பெரும்பாலும் சோழ நாட்டின் காவிரிக்கரையில் உள்ளது. செழுமையான பெருங்குடிகள் உழவு தொழிலின் நீங்கா வளமையுடையது. சோழ நாட்டின் காவிரி வடகரையில் உள்ளது திருப்பெருமங்கலம் என்னும் ஊர். இது புள்ளிருக்கு வேளூர் என்னும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அருகில் விளங்கும் திருப்புன்கூர் என்னும் திருத்தலத்திற்கு அண்மையில் உள்ளது. அப்பெருமங்கலம் என்ற நகரம் கங்கை நீரால் விளங்கும் சடைமுடியையும் நெற்றி கண்ணையும் மேகம் போன்ற கரிய கழுத்தையும் கொண்ட சிவபெருமானின் அடியவர்கள் ஒன்று கூடி உலகில் மிக்க ஒப்பில்லாத பெருமையை விளங்கும் இறைவரின் திருவடிகளை வணங்கும் சிறப்பினால் மிகுந்தது. அச்சிறப்பால் இந்த பதியானது சிவபுரி என்று கூறத்தக்கது. வந்தாரை வரவேற்கும் விதமாக அசைந்து ஆடும் நீண்ட கொடிகளும் மாட மாளிகைகளும் நிறைந்த அத்திருநகரில் வேளாளர் குலத்தில் சோழ மன்னர்களிடத்தில் பரம்பரையாக சேனாதிபதி தொழில் பூண்ட ஏயர்குடியிலே கலிக்காமர் அவதரித்தார். வேளாள மரபில் ஏயர் கோக்குடி என்பது ஒரு பிரிவு. ஏயர் என்பது குடிப்பெயர், கோ என்பது தலைமையை குறிப்பது. சோழர்களிடம் பரம்பரையாக சேனாதிபதியாக இருந்தவர்களுக்கு ஏயர்கோன் என்பது அரசன் சேனை தலைவர்களுக்கு தரும் பட்டம்.
கலிக்காமர் இளமையில் இருந்தே அரணடியாரை மிக்க விருப்பத்துடன் பணிந்து போற்றுவார். இவர் மானக்கஞ்சான நாயனார் மகளை மணந்தார். திருமங்கலக்குடியில் அருகில் உள்ள திருப்புன்கூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள சிவலோகநாதர் சிவஸ்தலத்திற்கு அளவில்லாத திருப்பணிகள் புரிந்து செம்பொன் என்பது சிவபெருமான் அம் பொன்னடியே என்று தெளிந்து இடையராது சிவபக்தி செய்து கொண்டிருந்தார். அடியாரை பணிந்து அவர் இட்ட பணியை புரிந்து மகிழ்வார். இறைவனுக்கு செய்த வழிபாடு
கேட்கலங்கம்மா. அம்மா கேட்கலங்கம்மா, எதுவுமே கேட்கல.
செம்பொன் என்பது சிவபெருமானம் பொன்னடியே என்று தெளிந்து இடையராது சிவபக்தி செய்து கொண்டிருந்தார். அடியாரை பணிந்து அவர் இட்ட பணியை புரிந்து மகிழ்வார். இறைவனுக்கு செய்த வழிபாடு அடியார்க்கு எய்தாது, அடியார்க்கு செய்த வழிபாடு இறைவனுக்கு எய்தும் என்ற திருமூலர் கூற்றுப்படி கலிக்காம நாயனார் அடியார் பக்தியில் சிறந்து விளங்கினார். இறைவனுக்கு சிறந்த திருக்கோயில் புதுக்குவதும் ஆடை ஆபரணங்களால் திருமேனியை அலங்கரிப்பதும் பால் பழம் நிவேதிப்பதும் இறைவன் பால் கொண்ட அன்பின் மிகுதியால் தானே. நாம் நம் குழந்தைகளுக்கு உயர்ந்த பட்டாடை தங்க நகைகளை அணிவிக்கிறோம். அவைகளை அக்குழந்தை விரும்புவதில்லை. நாம் நம் அன்பை அவ்வகையில் வெளிப்படுத்துகிறோம். அதுபோல இறைவன் பால் கொண்ட அன்பை நாமும் இவ்வகையில் வெளிப்படுத்துகிறோம். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. இறைவன் வேண்டுதல் வேண்டாமையிலான் அன்றோ? வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. தெய்வ புலவர் அருளியது. விருப்பு வெறுப்பு பசி தாகம் இல்லாத பரம்பொருளுக்கு இச்செயல் பொருந்துமோ என்று சிலர் ஐயுறுவர். இறைவனுக்கு செய்யும் பணிகள் அன்பின் அறிகுறிகளாகும். சேர சோழ பாண்டியர்கள் பல லட்சக்கணக்கான பொருள்கள் செலவழித்து ஆங்காங்கே பெரிய திருக்கோயில்களை புதுக்கினார்கள். இன்று அம்மன்னர்கள் இருந்த அரண்மனை கோட்டை, அவர்களின் அணிகலன்கள் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர்கள் புதுக்கிய திருக்கோயில்கள் அழியாமல் நின்று காட்சியளிக்கின்றன. அப்படி ஏயர்கோன் கலிக்காமர் திருப்புன்கூரில் செய்த திருப்பணி இன்றும் நின்று காட்சி தருகிறது.
இங்ஙனம் இருக்கும் நாளில் திருநாவலூரார் திருவாரூரில் புற்றிடம் கொண்ட இறைவனின் திருவடிகளை வணங்கி அருள்விடை பெற்று சிவபெருமானின் மற்ற ஸ்தலங்கள் சென்று தையல் பாகரை வணங்கி பாடும் விருப்பினால் சென்றார். ஒளிர்ந்த பிறைச்சந்திரனை சூடிய சிவபெருமான் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பதிகள் பலவற்றையும் வணங்கி பல பதியங்கள் பாடினார். ஒவ்வொரு ஆண்டிலும் பங்குனி உத்திரத்தன்று அடியார்களுக்கு பறவையார் பொருள் அளிப்பது வழக்கம். தற்போது நம்பியாரிடம் பொருள் இல்லாததால் இறைவரிடம் பொருள் வேண்டி கோவிலின் வெளி முற்றத்தில் செங்கற்களை தலையணையாக கொண்டு உறங்கினார். அந்த செங்கற்கள் பொற்கட்டிகள் ஆயின. வியப்புடன் அக்னிபுரீஸ்வரர் கடுந்தாட்குழலி அம்மையை நினைந்து பாடிய பதிகம். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சாகிலும் தொண்டர் தருகிறார் பொய்மையாளரை பாடவே எந்த புகழில் பாடுமின் புலவிர்கள் இம்மையே தரும் சோறும் கோரையும் ஏற்றலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே என்ற பதிகத்தையும் மற்றும் பல தலங்களில் தரிசித்து வரும் நாளில் இறைவர் கனவில் தோன்றி திருமழப்பாடிக்கு வர மறந்தனையோ என்று வினவ திருமழப்பாடி சென்று பாம்பை சூடிய வைரத்தூண் நாதர் அழகம்மையை வணங்கி பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் புலிக்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே என்று தொடரும் பதிகத்தையும் திருப்பாண்டி கொடுமுடியில் சங்கால் காதணி அணிந்த கொடுமுடிநாதர் இறைவரை திருவடியை வணங்கி மற்ற பற்றெனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன் கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரை ஊரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயமே சொல்லும் நான் நமச்சிவாயமே.
என்னும் தொடரும் பதிகத்தையும் இன்னும் பல ஸ்தலங்களில் பல பதிகங்கள் பாடி இறைவனை தோழமையோடு வழிபட்டார். இச்சமயம் திருவாரூரில் நம்பியோரார் சிவபெருமானை பரவையார்பால் தூது அனுப்பிய செய்தியை கலிக்காமர் கேள்வியுற்று உள்ளம் வெதும்பினார், வெகுண்டார். ஆ, என்ன இது என்று அதிசயித்தார். ஆண்டவனை ஒரு வேலைக்காரனைப் போல பெண்பாலிடம் தூது அனுப்பியது முறையோ? தனிப்பெரும் தலைவராகிய நாயனை அடியவன் ஒரு பெண்ணிடம் தூது அனுப்பிய செயல் நன்றாக இருக்கிறது. இத்தகாத செயலை செய்தவனும் ஒரு அடியவனா? பொறுக்கவொன்னாய் இப்பாதகத்தை கேட்டும் நான் மாளாமல் உயிரோடு இருக்கின்றேனே. நாயனை அடியான் ஏவும் காரியம் நன்று, சால ஏயும் நின்றதனை செய்வான் தொண்டனாம். என்னே பாவம், பேயனை பொறுக்கவொன்னா பிழையனை செவியாட் கேட்பதாயின பின்னும் மாயாதிருந்ததின் ஆவி என்பார் என்று விரும்பினார் கலிக்காம நாயனார். சுந்தரர் இறைவனை தோழமையோடு வழிபட்டார். அதனால் அவர் தம்பிரான் தோழர் எனப்பட்டார். நாயன்மார்களுக்குள்ளே இவர் ஒருவர்தான் தம்பிரான் தோழராயினவர். இறைவர் தம் தோழர் பொருட்டு தூது போவது முறைமைதானே. தோழமையால் இறைவந்து செய்த அருள் திறம் கலிக்காமர் உணர்ந்தாரில்லை. காரணம், இறைவன் மீதுள்ள அளவற்ற அன்புதான். இறைவனை ஏவல் கொள்ளலாமோ என்பதுதான். கலிக்காமருடைய சினத்தை கேள்வியுற்ற சுந்தரமூர்த்தி நாயனார், ஒரு சிறந்த அடியார் என் மீது சினந்திருக்கலாகாதே. அவர் உள்ளத்தில் சினம் தெளிந்து என்னை ஏற்றுக்கொள்ள வழியாது. மறைகள் புகழும் இறைவா, கலிக்காமருடைய பிணக்கை தேவாரே தீர்த்தருள வேண்டும். அடியேனுக்கு உன்னை தவிர போக்கிடம் ஏது? கருணை கடலே, சமாதானம் செய்து அருளுவது உமது கடமையன்றோ என்று நாள்தோறும் அடியார் பிணக்கை மாற்ற வேண்டும் என இறைவரிடம் விண்ணப்பம் புரிந்தார். இரண்டு அடியார்கள் பிணக்குற்ற போது பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் பிணக்கை தீர்த்து அருளுவாரன்றோ? ஹரிபிரமராகிய இருவரும் காணா ஒருவர் இருவரையும் கூட்டுதற்கு திருவுளம் கொண்டார். ஏயர் கோமானுடைய திருமேனி வருந்துமாறு சூலை நோயை அருளினார். எம்பெருமான் ஏவிய சூலை வலி அனலிடைப்பட்ட வேல் குடைவதைப் போல வேதனையில் தாங்க மாட்டாது உடைந்து மண்மிசை வீழ்ந்து சிவபெருமானை துதித்தார். இறைவராகிய சிவபெருமான் ஆலமுண்ட கண்டர் கலிக்காமர் முன் தோன்றி, அப்பனே, உன்னை வருத்தும் சூலை நோய் வன் தொண்டன் வந்து தீர்த்தாலன்றி நீங்காது என்று மொழிந்து அருளினார். கலிக்காமர், எம்பெருமானே, என் தந்தை, தந்தைக்கு தந்தை, அவருடைய தந்தை என்று வழி வழியாக தொண்டு செய்து வருகின்ற குடியிலே வந்த அடியேனுக்கு வந்த சூலை நோயை நீர் அண்மையிலே வலிந்து அடிமை கொண்ட ஒருவனோ வந்து தீர்ப்பான். பழைய அடியவனாகிய அடியேனுடைய சூலையை புதிய அடியவனாகிய ஒருவன் வந்து தீர்க்கப்படுதலினும் இன்னோது தீராது என்னை வருத்துதலே நன்று என்று உறுதியுடன் கூறினார்.
இறைவர் வன்தொண்டரிடம் சென்று, ஆரூரானே, நமது ஏவலால் கலிக்காமரை வருத்துகின்ற சூலை நோயை நீ சென்று தீர்ப்பாயாக என்று அருளிச் சென்றார். நம்பி ஆரூரார் மகிழ்ந்து நன்று என்று இறைவர் ஆணையை சிரமேல் தாங்கி கலிக்காமரிடம் போவதற்கு புறப்பட்டார். சூலை நோயை தீர்க்கும் பொருட்டு யாம் வருவதை கலிக்காமருக்கு அறிவிக்க ஒருவரை அனுப்பினார். சூலை நோயினாலும் இறைவர் கூறிய சொற்களாலும் வருந்திய கலிக்காமர் வன்தொண்டர் வரவை கேட்டு மேலும் வருந்தினார். எம்பெருமானை தூதனாய் ஏவிய ஒருவன் என் சூலை நோயை தீர்ப்பதாயின் பொறுக்க மாட்டேன். அதற்கு முன் என்னை வருத்தும் இச்சோலையை இவ்வயிற்றோடு கிழிப்பேன் என்று உடைவாளை எடுத்து தன் வயிற்றை கிழித்தார். சூலையும் உயிரும் ஒன்றாக தீர்ந்தது. நினைத்தற்கரிய பெருமையுடைய கலிக்காம நாயனாரின் தேவியார் கணவனாருடன் தொடர்ந்து சிவபதம் அடைய முயலும் போது ஒருவர் வந்து நம்பி ஆரூரார் வருகின்றார் என்றார். ஆன்றோர் ஒருவர் வரும்பொழுது அழுவது முறை அன்று என்று அழுகின்றவர்களை தடுத்து கணவரின் திருமேனியை மறைத்து வைத்தார். தனது பரிசனங்கள் உதவியுடன் வீடு முழுவதும் தூய்மைப்படுத்தி மாவிலை தோரணம் பூமாலை அலங்கரித்து தூப தீபம் நிறைகுடம் அமைத்து நம்பி ஆரூராரை வரவேற்று தொழுதார்கள். ஆரூரார் அவர்களுக்கு இன்முகம் காட்டி உட்புகுந்து இருந்து அருளினார். ஐயன் கலிக்காமர் எங்கே? அவரின் சூலை நோயை தீர்க்க வந்திருக்கிறேன் என்றார். அம்மையாரின் உத்தரவுப்படி பரிசனங்கள் கலிக்காமருக்கு தீங்கு இல்லை, பள்ளி கொண்டிருக்கிறார் என்றார்கள். சுந்தரர் தீங்கு இல்லையானாலும் அவரை காண வேண்டும் என்றார். வேறு வழியின்றி கலிக்காமரை காட்டினார்கள். உதிரம் சோர உடல் சோர்ந்து மாண்டு கிடந்ததைக் கண்டவுடன் அடியேனும் தொடர்ந்து போகும் பொருட்டு மாழ்வேன் என்று கூறி வருந்திய மனத்துடன் உடைவாளை பற்றினார். பரமன் கருணையினால் கலிக்காமர் உயிர் பெற்று எழுந்து வாளை பற்றி கொண்டு கேளீரை காணப்பெற்றேன் என்றார். நம்பியோரார் மண்மிசை வீழ்ந்து கலிக்காமரை வணங்கினார். ஏயர்கோனும் வாளை அகற்றி நம்பி ஆரூராரின் ஒலிக்கும் கடலணிந்த கடிகளில் வீழ்ந்து வணங்கினார். அமரர்கள் அதிசயத்துடன் துதிக்க சிறந்த அழகிய மலர் மாறி பொழிந்தார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக் கொண்டார்கள். இடையறாத நட்பு கொண்டு திருப்புன்கூர் சிவலோகநாதர் சேவடிகளை போற்றினார்கள். ஆரூரார் அந்த நாடன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலன் தன் ஆருயிர் அதனை வவ்வினாய்க்கு உன் தன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ எனை நமர் தமர் நலியில் இவன் மற்ற என் அடியான் என விலக்கும் சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் திருப்புன்கூர் உளானே.
என்று தொடரும் பதிகத்தை இறைவனின் திருவடி பெருமையையும் கலிக்காமரின் தொண்டையும் விளக்கி பாடினார். சில காலம் திருப்பெருமங்கலக்குடியில் தங்கி பின் திருவாரூருக்கு புறப்பட்டார். கலிக்காமரும் அவருடன் திருவாரூர் சென்று அங்கு எழுந்தருளியுள்ள பூங்குயிலில் நிலையாய் வீற்றிருக்கும் இறைவனை வணங்கி சில பகல் கழிந்த பின் ஆரூராரிடம் விடைபெற்று திருப்பெருமங்கலக்குடி வந்தடைந்தார். அவர் இறைவனின் நினைவாக திருவடிகளை நினைந்து கொண்டு மென்மேலும் வளரும் மிக்க அன்பினால் அடியார் திருப்பணியினை சிறப்பாக செய்து ஆணி ரேவதியில் இறைவனடி சேர்ந்து இன்புற்றார். நாயன்மார் வரிசையில் ஒவ்வொரு நாயன்மார் என்ன உணர்ந்திருக்கிறோம் என்று சிந்திக்கின்றோம். அவ்வழியில் 64வது நாயன்மாரான கிருபானந்த வாரியார் அவர்களிடம் உணர்ந்தது. முருகர் கோவிலில் வாரியார் சொற்பொழிவு முடிந்ததும் புறப்பட்ட வாரியாரை கண்ட வெளிநாட்டு பயணி பணிந்து தான் வாங்கிய கையில் இருந்த விபூதி பையை காட்டி, இதில் எக்ஸ்பயர் டேட் இல்லையே என்றார். வாரியார் தீர்க்கமான கணீர் குரலில், முருகா அப்பனே, இந்த திருநீற்றை நீ தினமும் பூசி வந்தால் உன் எக்ஸ்பயர் டேட் காணாமல் போய்விடும், அதுதான் திருநீற்றின் மகிமை என்று கூறி புறப்பட்டார். வாரியார் முகத்தில் இருந்த தூய வெண்மையான திருநீற்று அழகையும் நம்பிக்கையான குரலும் வெளிநாட்டவரை நெற்றியில் திருநீரிட வைத்தது. இதையே நீரில்லா நெற்றிப்பால் என்று ஔவையார் நல்வழியில் மொழிந்தார். இறைவர்க்குடைய அடையாளமாகிய திருநீற்றை விரும்பும் சிவபெருமான் திருவடியே நமக்கு செல்வமாகும் என்று துதிகளால் போற்றி இன்பம் அடைந்த முடிவில்லா புகழை உடைய ஏயர்கோன் கலிக்காம நாயனார் வரலாற்றை நினைவு கூற அடியேனை அனுமதித்ததற்கு நன்றி. அற்புதமான நிறைவாக நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடிய தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், ஆழ்வார் பாசுரம் அனைத்தும் மந்திரங்களே. பாடியவர்களின் தவசக்தி அவர்களால் பாடப்பெற்ற பாடல்களின் சொற்களில் ஊடுருவி உள்ளது. அவற்றை பாராயணம் செய்யும் பொழுது அந்த தவசக்தி மேல் எழுந்து பாராயணம் செய்வோரின் நலனை பாதுகாக்கும். நாமும் அனுதினமும் இறைவன் துதிகளை பாடி நலம் பெறுவோம். கலிக்காம நாயனார் திருவடிகளில் பணிகிறேன். இதுவரை பொறுமையுடன் கேட்டு இருந்தமைக்கு அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. அடியானின் மனம் கனிந்த திருவடி வணக்கம். பிழையிருப்பின் அடியேனை சாரும், சிறப்பிருப்பின் இறைவனை சாரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிறப்பு சிறப்பு. அம்மா அழகா பேசுறாங்க, ரொம்ப நல்லா அருமையா விளக்கம் சொன்னாங்க. ஏன்னா அவங்ககிட்ட கேட்டதை வச்சுதான் அவங்க பண்றாங்க. ஏன்னா அவங்ககிட்ட புக்கு கிடையாது, இந்த குறு.